மேடம், ரொம்ப உங்களுடைய நன்றிகள் மேடம். இந்த யூடியூப் சேனல் சார்பாக நீங்கள் கண்டினியூவாக வர்றீங்க. பட் இன்றைக்கி ஒரு கேள்வி பதில் செக்ஷன் மாரி பண்ணுறோம் மேடம். மெயினாக கார்த்திகை தீபம் இப்போ இருக்குது. கார்த்திகை மாதம்னாவே பொதுவாக நம்ம என்னென்னா ரொம்ப பயபக்தியோட ஐயப்பன் ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டு எல்லாம் ரொம்ப பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சி போகிறது ஒன்று வழக்கம். அதே சேம் டைம் வந்து நம்ம தீபங்கள்லாம் ஏற்றுவோம். என்ன, அதுவும் கார்த்திகை தீபம், அது திருவண்ணாமலை சிவனுடைய வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்குது. ஸோ ஆனால் மேடம், பலருக்கும் பல எண்ணங்கள் இருக்குது. கார்த்திகை தீபம்ங்கிற மட்டும் தாண்டி நம்ம தீபம் ஏற்றுறது வந்து இந்து மரபுல இருக்குது. ஆனால் ஒரு பல சில குருமார்களும் ஜோதிட ஆன்மீகவாதிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு தீபத்துக்கும் ஒரு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஒரு தீபம் ஏற்றுனா இந்த மாரி நன்மைகள், இன்னொரு தீபம் ஏற்றுனா இது மாதிரி நன்மைகள் சொல்லிட்டு அதை வந்து எங்களுக்கு நீங்கள் விளக்கி கொடுக்கும்போது இந்த அஜன் ஆன்மீகம் யூடியூப் சேனல் பா பார்க்குறவங்களுக்கும் பொதுமக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் இந்த மாதத்துக்கு அது உகந்த நாளாக இருக்குங்கிறது என்னுடைய சித்தம் மேடம். கண்டிப்பாக நீங்கள் அதை விளக்கணும் மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து ரோஸ்லின் ராணி பிரசன்ன ஜோதிடர். அஜன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் எனது முதல் கண் வணக்கம். இப்போ சார் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கார்த்திகை மாசம், இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுல பாத்தீங்கன்னா இந்த தீபத்துல நம்ம வழக்கமா சொல்ல போறது இல்ல, இது பத்து வகையான மெத்தட் இருக்கு. தீபம் ஏத்துறதுக்கு பத்து வகையான மெத்தட் இருக்கு கார்த்திகை தீபம். இதுதான் தர்ம சாஸ்திரங்களை சொல்லப்பட்டதுன்னு சொல்லுவோம். இதுல வந்து நம்ம முக்கியமா நம்ம சொல்லலாம், வீட்டுல நம்ம கார்த்திகை மாதம் அன்னைக்கு நம்ம காத்தாலே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம அதெல்லாம் வந்து என்ன செய்யணும், சரி பண்ணிக்கணும். வீட்டுக்குள்ள ஏத்தக்கூடியது ஒரு அஞ்சு வகையான ஒரு தீப மெத்தட் இருக்கு. வீட்டுக்கு வெளியில ஏத்தக்கூடியது ஒரு அஞ்சு வகையான தீப மெத்தட் இதுல இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட சாமி ரூமு, பூஜை ரூமு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்துட்டு வரணும். ஆஹ் இதுல வந்து முதல், அதாவது பத்து வகையில முதல் வந்து ஆவலி தீபம் அப்படின்னு சொல்லுவோம். ஆவலி தீபம் அப்படின்னா ஆஹ் நம்ம வீட்டுக்குள்ள பூஜை ரூம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல இல்ல பூஜை ரூம் இல்லாதவங்களும் வீட்டுக்குள்ள வந்து லைனா தீபம் ஏத்திட்டு வர்றது, அப்படியே லைனா தீபம் ஏத்திட்டு வர்றது பேர் ஆவலி தீபம்னு பேரு. இந்த மாதிரி தீபம் ஏத்துறது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும். இது யாருக்கெல்லாம் பண பிரச்சனை இருக்கு, யாருக்கெல்லாம் வந்து கடன் சார்ந்த பிரச்சனை இருக்குது, பணம் சார்ந்த சிக்கல்கள் இருக்குது, அவங்கள இந்த ஆவலி தீபத்தை வீட்டுல என்ன பண்ணணும், அதை லைனா ஏத்திட்டு வர்றதுக்கு பேரு ஆவலி தீபம். ஆஹ் முன்னாடி அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு இதா வந்து அந்த கா ஒவ்வொரு சுவரை ஒட்டி அப்படியே லைனா ஏத்திட்டு வர்றது பேர் ஆவலி தீபம். இது வந்து நீங்க மனதார வேண்டிட்டு ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, சிக்கல் தீரும். அதுக்கடுத்து வந்து அலங்கார தீபம்னு பேரு. ரெண்டாவது தீபம் வந்து அலங்கார தீபம். இதை வீட்டுக்குள்ள ஏத்துறது தான். இது என்ன, வீட்டுக்குள்ள சாமி ரூமுக்கு முன்னாடி ஒரு கோலம் போடுங்க. அப்படி இல்லை சாமி ரூம் இல்லை அப்படின்றவங்க ஒரு சின்ன ஒரு பலகை மாதிரி வச்சு அதுல கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துல வந்து வட்டமா தீபம் வைக்கணும். வட்டமா வச்சு நடுவுல ஒரு குத்து விளக்கு வச்சு கும்பிடுறது, இது அலங்கார தீபம்னு பேரு. இந்த அலங்கார தீபத்தோட பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்கெல்லாம் வீடு வாசல் வண்டி வாகன யோகம் வேணுமோ, யாருக்கெல்லாம் வீடு வாசல் வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குதோ, விற்க விற்க வேண்டியது வாங்க வேண்டியது சொத்துக்கள் அமைக்க வேண்டியது, இந்த மாதிரி எது இருந்தாலுமே இந்த அலங்கார தீபம் ஏத்தி நீங்க தெய்வத்தை வழிபாடு பண்ணினீங்கன்னா, இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் ஏத்தி வழிபாடு பண்ணினீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த பலனை உங்களுக்கு தரும். இது கார்த்திகை அன்னைக்கு இது நம்ம ஏற்றக்கூடியது. அதாவது கார்த்திகை தீபம் பரணி கார்த்திகை பௌர்ணமிக்கு முன்னாடி நம்ம ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த நாள்ல இருந்து நம்ம இதை ஆரம்பிச்சு பண்ணலாம். இது மூன்றாவது வந்து நம்ம சித்திர தீபம்னு சொல்லுவோம். அதுவும் வீட்டுக்குள்ள ஏற்றக்கூடியதுதான். ஆஹ் சித்திரம் அப்படின்னா படம், அது உங்களுக்கே தெரியும். ஏதோ ஒரு தெய்வ படம் உங்களுக்கு வரைய முடிஞ்சதுன்னா ஒரு ஏதோ ஒரு தெய்வ படத்தை நீங்க வரையலாம். இல்லைன்னா தெய்வ படம் ஒண்ணு வாங்கி வீட்டுல அந்த ஒரு பலகை மேல வச்சுக்கலாம். அந்த தெய்வ படத்தை சுத்தி அந்த வடிவத்துக்கு தகுந்த மாதிரி ஏத்தி வர்றது. ஆஹ் ஒரு விநாயகர் உருவமோ முருகர் உருவமோ லட்சுமியோ எது வேணா உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, இல்ல உபாசனை தெய்வம் பிடிக்குதோ அந்த உபாசனை தெய்வம், அந்த தெய்வத்தோட படம் ஒண்ணு வாங்கி வச்சுட்டு அவங்கள கரெக்டா பார்டர் கட்டின மாதிரி அவங்களுக்கு சுத்தி நீங்க தீபம் ஏத்திட்டு வர்றது சித்திர தீபம்னு பேரு. ஆஹ் இது வந்து நம்ம இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா, ஆஹ் தொழிலுக்கு மெயினா தொழில் வள விருத்திக்கு ஆஹ் உபாசனை தெய்வமா வழிபாடு பண்றவங்களா இருந்தா அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் தெய்வ கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த தொழிலும் அமையாதவங்க இந்த சித்திர தீபத்தை, அதாவது தொழில் சார்ந்த உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் படம் வச்சு நீங்க முன்னாடி சுத்தி விளக்கேத்தி நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொழில் அமையும். ஏன்னா கார்த்திகை மாசத்துக்கு கார்த்திகை தீபத்துக்கு இத்தனை ஒரு விசேஷங்கள் உங்களுக்கு இருக்குது. தொழில் வந்து வளர்ச்சி அடையல, உங்களுக்கு தொழில் சார்ந்து உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் வரல, எதுவா இருந்தாலும் நீங்க வேண்டிக்கலாம். ஆனா ஏதோ ஒரு தெய்வ படத்தை வச்சு உங்களுக்கு வரைய தெரிஞ்சதுன்னா நீங்க தெய்வ கோலம் மாதிரி போட்டு கூட நீங்க சுத்தி என்ன பண்ணலாம், ஆஹ் விளக்கு வந்து நீங்க வைக்கலாம். இல்லைன்னா படம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஆஹ் நாலாவது முறை வீட்டுக்குள்ள ஏத்துறது மாலா தீபம்னு பேரு. இந்த மாலா தீபம் அப்படின்னா ஒரு மாலை மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கணும், ஆஹ் வரைஞ்சுக்கணும், கோலம் மாதிரி போட்டுக்கணும், மாலை மாதிரி கோலம் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வரைய தெரியாதவங்க ஒரு மாலை மாதிரி ஒரு ஸ்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாலை ஷேப்ல அந்த விளக்கு வந்து நீங்க ஏத்திட்டு வரணும். மாலை மாதிரி ஒரு பூமாலை, கழுத்துல போடுற பூமாலை மாதிரி அந்த விளக்கு வந்து நீங்க ஏத்திட்டு வரணும். இது பேர் மாலை தீபம் பேரு. இது திருமணம், கண்டிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், மெயினா திருமண தடை இருக்கிறவங்க இந்த மாலை தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி ஏத்திட்டு வர்றது. இது வீட்டுல பூஜை ரூமுக்கிட்ட ஏத்தலாம், இல்லை ஒரு பலகை வச்சு நீங்க இதை ஏத்தலாம்.
இந்த இதை ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை வந்து கண்டிப்பா விலகும். அது திருமணம் சார்ந்த அனைத்து சிக்கல்களும், திருமணம் ஆனவங்களுக்குமே இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல் வந்து உங்களுக்கு என்ன ஆகும், இது இது விலகும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அடுக்கு தீபம்னு சொல்லுவாங்க. இது வந்து மேரு தீபம்னு சொல்லுவாங்க. அடுக்கு தீபம் மேரு தீபம்னா ஒரு படிக்கட்டு மாதிரியான பலகைகள் வாங்கி வீட்டுல பாத்தீங்கன்னா கொலு வைக்கிறதுக்கு இருக்கிற பலகையெல்லாம் இருக்கும். அது இருந்ததுன்னா நீங்க வைக்கலாம். இது வீட்டுக்குள்ள இருந்ததுன்னா வீட்டுக்குள்ள உள்படி இருக்கிறவங்க இதை செய்யலாம். இல்ல கொலு வைக்கிற மாதிரி ஒரு செட்டப் கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், முன் முன்னாடி முன்கூட்டியே இப்ப சொல்றோம் இல்லைங்களா, முன்கூட்டியே செட்டப் கூட பண்ணிக்கலாம். இது அடுக்கு தீபம் மேரு தீபம்னு பேரு. இதுல முதல் படியில ஒரு விளக்கு வைக்கணும், அடுத்த படியில எட்டு விளக்கு வைக்கணும், அதுக்கடுத்த படியில பதினாறு விளக்கு வைக்கணும், அதுக்கடுத்த படியில இருபத்தி நாலு விளக்கு. இந்த மாதிரி நம்ம போயிட்டே இருக்கலாம். நூத்தி எட்டு வரைக்கும் கூட வைக்கலாம். அது அவங்களோட வீடோட பிரம்மாண்டத்தை பொறுத்து நீங்க வைக்கலாம். ஆனா முதல் படியில ஒண்ணு, அடுத்த படியில எட்டு, அடுத்த படியில பதினாறு, இப்படி வந்து நீங்க ஒத்த படியில ஒத்த படியில வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒண்ணு, எட்டு, பதினாறு, இருபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, அறுபத்தி நாலு, நூத்தி எட்டு இந்த மாதிரி கணக்குல நீங்க உங்களோட வீடை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆஹ் பிரம்மாண்டமான வீடா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தீபம் ஏத்திட்டு வரலாம். இது என்ன குடும்பத்துல இருக்கக்கூடிய அபிவிருத்தி, செல்வ செல்வ அபிவிருத்தி. ஆஹ் இது வந்து செல்வம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு உங்களோட வாழ்க்கை தரம் உயரணும், ஆஹ் மதிப்பு மரியாதை கிடைக்கணும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நம்ம எதா இருந்தாலும் ஒரு இடத்துல தேங்கி போயிருக்கோம், நம்மளால அடுத்த கட்டத்துக்கே போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அடுக்கு தீபம்னு ஏத்தலாம். அப்படி உங்களால முடியலன்னா சும்மா ஒரு சின்ன ஒரு மூணு பலகைகளை வச்சு கூட ஒண்ணு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது அப்படி கூட நீங்க ஏத்தலாம். ஆஹ் நான் முன்னாடி சொன்னது பிரம்மாண்டம் மேரு தீபம்ங்கிறது. இது வந்து சும்மா ஒண்ணு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது கூட நீங்க என்ன பண்ணலாம், வைக்கலாம். இது பேர் அடுக்கு தீபம்னு பேரு. இதா இது வந்து உங்களுக்கு மிக சிறப்பான அபிவிருத்தியும் ப்ரொமோஷன் இந்த மாதிரி விஷயத்துக்கு அது கிடைக்கும். இதெல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்தக்கூடிய தீப முறைகள். அதுக்கடுத்து வீட்டுக்கு வெளியில ஏத்தக்கூடிய தீப முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆகாச தீபம்னு ஒண்ணு இருக்கு. ஆகாச தீபம் அப்படின்னா மாடியில மொட்டை மாடி மாடி இருக்கு வீடு இருக்கிறவங்க மொட்டை மாடியில போய் நீங்க தெற்கு நோக்கி, இது வந்து பிதிர் சாபம் போறதுக்காக, முன்னோர்கள் சாபம் போறதுக்காக ஏத்தக்கூடிய தீபம். தெற்கு நோக்கி நீங்க வந்து வரிசையா தீபம் ஏத்துறது. இல்லைன்னா நவகிரகங்க மாதிரி மூணு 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 மூணா வச்சு ஆஹ் ஒன்பது தீபம் அப்படி இருக்கலாம். தெ தெற்கு நோக்கி நீங்க ஏத்தலாம். இல்ல லைனாவும் நீங்க என்ன பண்ணலாம், மாடிப்படியில வைக்கலாம். இப்ப மாடி இல்ல, அது சம்மந்தப்பட்டது எது இல்லைன்னா ஒரு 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 நீங்க என்ன செய்யணும், ஒரு பலகை மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துல ஒரு உயர்ந்த இடத்துலதான் நீங்க இது வந்து வைக்கணும். இது தெற்கு நோக்கி அந்த தீபங்கள் லைனா எரிஞ்சதுன்னா இது பிதிர் சாபங்கள் போகும். யாருக்கெல்லாம் பிதிர் சாபங்கள்னால உங்களுக்கு வீடு குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, பிதிர் சாபத்தை தீர்க்க முடியல, திதி கொடுக்காதவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தீபத்தை ஏத்தி நீங்க வழிபாடு பண்ணினீங்கன்னா அந்த ஒரு நாள்லயே உங்களுக்கு அதுக்கான சாபங்கள் வந்து உங்களுக்கு வலுவா குறைய ஆரம்பிக்கும். அது கண்டிப்பாலுமே குறைய ஆரம்பிக்கும். இது வந்து ஆகாச தீபம்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து இந்த கார்த்திகை தீபத்துல இன்னொரு தீபம் ஜல தீபம்னு சொல்லுவோம். ஜல தீபம் அப்படின்னா நீங்க பார்த்திருப்பீங்க, பிலிம்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த கங்கையில நீர்ல இந்த மாதிரி குளத்துல எல்லாம் ஏத்துறதை பார்த்துருப்பீங்க. இது ஜல தீபம்னு சொல்லுவோம். இது வந்து நீர்ல மிதக்கிற மாதிரி நம்ம அந்த தீபம் ஏத்துறது. இது எத்தனை வேணாலும் ஏத்தலாம். இது ஒற்றைப்படியில ஏத்தலாம். ஒண்ணு மூணு ஐந்து ஏழு ஒன்பது இந்த மாதிரி ஒற்றைப்படியில ஏத்தலாம். இந்த ஜலதீபம் எதுக்குன்னா நோய் தீர்றதுக்கு. ஒருத்தருக்கு பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய நோய் இருக்கு, வம்ச வம்சமா வரக்கூடிய நோய் இருக்குது. அஹ் இல்ல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இவங்களுக்கான மரணம், இந்த கஷ்டம் துன்பம் எல்லாம் ஒரு குடும்பத்துல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இதையெல்லாம் நம்ம விளக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஜலதீபம் ஏத்தலாம். ஏன்னா இந்த காலத்துல நோய் இல்லாதவங்க யாருமே இல்லை. இது வந்து நோய் விலகிறதுக்கும் ஏத்தலாம், நோய் வராம இருக்கிறதுக்கும் ஏத்தலாம். இது அருகில் இருக்கக்கூடிய கோவில் குளங்கள் சார்ந்த இடமோ ஏரி சார்ந்த இடமோ அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருந்ததுன்னா அங்க போய் ஏத்தலாம். அப்படி உங்களுக்கு அருகில நீர்நிலை இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டப்பு வாட்டர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஜலம் நல்லா சுத்தமான ஜலம் இருக்கணும். ஜலம் தண்ணி, ஜலம்னா தண்ணி, சுத்தமான தண்ணி வைக்கணும். அதுல நீங்க ஒண்ணு மூணு ஐந்து ஏழு ஒன்பதுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம், தீபம் வந்து நீங்க ஏத்தலாம். ஜல தீபம் இது நோய் தீர்க்கிறதுக்கு நீங்க போக முடியாதவங்க நீங்க வீட்டுல இந்த மாதிரி ஏத்திக்கலாம். நீர்நிலை அருகில் இருக்கிறவங்க நீங்க நீர்நிலை கிட்ட போய் நீங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த இந்த ஜல தீபத்தை ஏத்திக்கலாம். அதுக்கடுத்து நௌகா தீபம்னு சொல்லுவாங்க. நௌகானா ஆஹ் நௌகானா படகு போட்டுன்னு சொல்லுவோம் சான்ஸ்கிரிட்ல. நௌகானா படகு போட் போட்டு. அப்போ நம்ம இதுல வந்து என்ன ஒரு சின்ன ஓடை மாதிரி படகு மாதிரி நீங்க பார்த்துருப்பீங்க, இது பிலிம்ல பார்த்துருப்பீங்க. இந்த வாழை மட்டை மாதிரி வச்சிருப்பாங்க. அது இந்த பாக்கு மட்டை, ஆஹ் வாழை மட்டை, பாக்குத்தட்டு இந்த மாதிரி இருக்கும். அதுல அதுல வச்சு ஓடை மாதிரி செஞ்சு அதுல வச்சு நீங்க என்ன பண்ணலாம், தீபம் ஏத்துறது. ஆஹ் அதுல வந்து பா மெயினா நிறைய வாழை மட்டைகளை இது அதிகமா பயன்படுத்துவாங்க. ஆஹ் நீங்க அதுக்கு நீங்க ஆஹ் நல்லா மிதக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிறு பலகைகளை கூட நீங்க இதுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கு மேல தீபம் ஏத்தி நீங்க என்ன பண்றது, இந்த தீபம் ஏத்துறது. இதுவும் நீர்ல தான் ஏ ஏத்தக்கூடியது. ஏன்னா நௌகா அப்படின்னா போட்டு, போட்டு தண்ணியில தானே போகும், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இது யா இதெல்லாம் இந்த விபத்து தடுக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம சொல்லணும். வெளிநாட்டு பயணம், யாருக்கெல்லாம் வெளிநாடு கைகூடல, வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க, யாருக்கெல்லாம் எந்த ஒரு கோவில் தீர்த்த யாத்திரை போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஜ இந்த தூர தேசம் போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க விசா வரல, இப்படி இருக்கிறவங்க பய படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஆஹ் இந்த தீபம் ஏத்துனீங்கன்னா அது இது வந்து நல்லது. விபத்து தடுக்கும் மெயினா. யார் ஜாதியில அடிக்கடி விபத்து நடந்துட்டே இருக்கு, ஒரு குடும்பத்துல விபத்துனால் ஏற்படக்கூடிய மரணங்கள் தொடர்ந்து அந்த குடும்பத்துல இருக்குது அப்படின்னா இந்த நௌகா தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு போட்டு மாதிரி செஞ்சு இது நீர்நிலையில தான் ஏத்தணும். கோவில் குளங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய ஆறு, ஏரி இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க ஏத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இப்போ சொன்ன மாதிரி வீட்டுல ஒரு டப்பு இருந்ததுன்னா அதுல கூட நீங்க இந்த போட்டு மாதிரி ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம்.
ஆஹ் ஜலத்துக்குரிய தெய்வத்தை, நீருக்குரிய தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். இது அனைத்து காரிய ஜெயத்துக்கும் ஆகும். வழக்கு வெற்றிக்கும் இது முக்கியமா. நௌகா தீபம்ங்கிறது வழக்கு வெற்றி. ரொம்ப நாளா ஒரு விஷயத்த வந்து செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களால முடிக்கவே முடியல அப்படின்னா அந்த நௌகா தீபம் ஏத்தினீங்கன்னா அந்த தடை விலகும். எந்த தடையா இருந்தாலும் காரிய தடைன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த தடையானது விலகிட்டே இருக்கும். கைக்கு வரதுக்கு வாய் கட்டலைன்னா இந்த நௌகா தீபம் ஏத்தினீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப நல்லது. பிறவி கடன், அதாவது நம்ம சொல்லக்கூடியது பிறவி கடலை கடக்கிறதுங்கிறது. ஆஹ் அதாவது முக்தி மோட்சத்துக்கு காத்துட்டு இருக்கிற ஆன்மாக்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்காக அவங்களுக்காகவும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த நௌகா தீபம் அப்படிங்கிறது நம்ம ஏத்திட்டு வரலாம். ஒரு ஆசையை நம்மளால கடந்து போக முடியல, ஒரு ஒரு கெட்ட பழக்கத்தை கடந்து போக முடியல, அது விடுபடணும் அப்படின்னாலும் நௌகா தீபத்தை நீங்க ஏத்திட்டு வரலாம். அதாவது ஒரு போட்டு மாதிரி செஞ்சு அதை வந்து நீங்க இந்த மாதிரி தண்ணியில, நதியில, இந்த மாதிரி இடத்துல வச்சு நீங்க பண்ணினீங்கன்னா அந்த நௌகா தீபமானது மிகப்பெரிய காரிய வெற்றி உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கடுத்து அடுத்து கோபுர தீபம்னு சொல்றது. இதுவும் கோவில்ல கோபுரங்கள் மேல ஏத்துறது. ஆஹ் பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய கோவிலா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கோவில்களா இருந்தாலும் சரி, ஆஹ் மெயினா சைவ ஸ்தலங்கள், சிவஸ்தலங்கள்ல ஆஹ் இதை ஏத்தலாம். எந்த எந்த கோவில் கோபுரமா இருந்தாலும் ஏத்தலாம். அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் நீங்க ஏத்தலாம். இதை வந்து அனுமதிச்சு அவங்க அனுமதிச்சாங்கன்னா நீங்க ஏத்தலாம். இந்த கோபுர தீபம் அப்படிங்கிறது உலக நன்மைக்காக ஏத்துறது. இப்ப பாருங்க, கொரோனா மாதிரி தொற்று நோய் வந்தது பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து இந்த கோபுர தீபம் ஆஹ் ஏற்றுனீங்கன்னா இது வந்து வெகு அளவுல குறைக்கலாம். நம்ம ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோபுர தீபங்களை வந்து நம்ம ஏத்தணும். ஆஹ் உங்களுக்கு போக முடியலன்னா அங்க தீபம் ஏத்துறவங்களுக்கு எண்ணெய் வாங்கி நீங்க கொடுக்கலாம். நீங்க அந்த விளக்குகள் வாங்கி தானம் பண்ணலாம், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் பண்ணினீங்கன்னா அந்த உங்களுக்கு தொற்று நோய், உலக நன்மைகளுக்கு இது வந்து உங்களுக்கு இந்த இயற்கை சீற்றங்கள், இயற்கை சீற்றங்களால வரக்கூடிய பாதிப்புகள், உங்க வீடு இடிஞ்சு போற நிலையில இருக்குது, ஒரு வாகனம் வந்து உங்களுக்கு பழுதடிச்சுக்கிட்டே இருக்குது, அதனால உங்களால சரியே பண்ண முடியல, எப்ப பாரு உங்களுக்கு வீட்டுல வந்து எலக்ட்ரிக்கல் சாமானங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது, இந்த மாதிரியான ரிசாஸ்டர், மற்ற நேச்சுரல் டிசாஸ்டர் இந்த மாதிரி இதெல்லாம் பாதிப்பு பயம் இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த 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 கோபுர தீபம் வந்து நீங்க ஏத்தலாம். இதை ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த தொற்று நோய்கள் இந்த மாதிரியான நோய்கள் எதுவும் வராது. உலக நன்மை கண்டிப்பா நன்மை நடக்கும். அதுக்கடுத்து சர்வ தீபம்ங்கிறது பத்தாவது தீப முறை. இந்த சர்வ தீபம் வந்து இது வந்து எங்க வேணா ஏத்தலாம். நீங்க உங்களுக்கு ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிறீங்க, எங்க வேணாலும் ஏத்தலாம். ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எந்த இடத்துல வேணாலும் ஏத்தலாம் இந்த சர்வ தீபம்ங்கிறது. நீங்க நீங்க இருக்கிற இடம் ஒரு மரத்தடியா இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கோவில், மரத்தடி, வீடு, வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் ஏத்துறது, வீட்டு படி, வெளியில முற்றம், அங்க இங்க எல்லா இடத்துலயும் ஏத்துறது சர்வ தீபம்னு பேரு. இது சகல காரிய சித்திக்கு இந்த சர்வ தீபமானது உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறது. சகல காரிய சித்தின்னா நினைத்தது நிறைவேற, உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விருப்பங்களை இங்க முன்வைத்து நீங்க வழிபாடு பண்ணினீங்கன்னா இந்த சகல காரிய சித்தி உங்களுக்கு கிடைக்கும். இந்த கார்த்திகை தீபம் மெயினா அண்ணாமலையார், திருவண்ணாமலை, அதை வச்சுதான் நம்ம வந்து மெயினா எடுக்கிறோம். ஆஹ் அது வந்து பௌர்ணமிக்கு முதல் நாள் இந்த கார்த்திகை, அதை வந்து நம்ம சொல்லக்கூடிய பரணி.
பரணி தீபம்னு சொல்லக்கூடியது பரணி, கார்த்திகை, அதுக்கு அடுத்த நாள் வந்து இந்த தீபங்கள் ஏத்துவாங்க. இந்த பரணி தீபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம யமதர்மன் பாருங்க, தீபாவளி டைம்ல இந்த கார்த்திகை மாசத்துல ஐப்பசி மாசத்துல தீபாவளி டைம்ல யமதர்மனோட சகோதரி சொல்லக்கூடியது அவங்களை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு கார்த்திகை மாசத்துல அவங்க வீட்டுக்கு போய் விருந்துண்ணுவாங்க. அவங்களுக்கு பரிசுகளை கொடுத்து மகிழ்ந்தாங்க. அப்ப இந்த சகோதர ஒற்றுமை, சகோதரிகள் சார்ந்து பரிசுகள் கொடுத்து இந்த கார்த்திகை மாசங்கள்ல இது பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு நீண்ட ஆயுள்கள் வந்து உடன் பிறந்தவர்களுக்கு அது அது இருந்தது. அதே நேரம் நம்ம பாருங்க, ஆடி மாசத்துல ஒரு சில முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க. மகாலய பட்சத்தில் புரட்டாசி மாசத்துலயும் ஆஹ் முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க. நம்ம அவங்களுக்கான தீர்த்த தர்ப்பணங்கள், அவங்களுக்கான நியமங்கள் எல்லாம் செய்யறோம். அவங்க வந்த வந்த முன்னோர்கள் இந்த கார்த்திகை மாசம் பரணி அன்னைக்கு அவங்க மோட்சம் ஏறுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. அப்ப அதனால அந்த பரணி தீபம் ஆஹ் கண்டிப்பா நீங்க ஏத்தணும். அதுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து நான் ஆகாச தீபம் அது ஏத்தலாம். நம்ம அது ஏத்தும் பொழுது உங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். அது மாதிரி இது இந்த மாதிரியான ஒரு நன்மைகள் வந்து உங்களுக்கு நிறைய இது வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அண்ணாமலையாருக்கு தீபம் ஏத்துனதுக்கு அப்புறமா வீட்டுல நம்ம தீபம் ஏத்தலாம். இப்ப அதுக்கான குறிப்புகள் இருக்கும், டிவியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா ஆஹ் நீங்க வந்து மனசுக்குள்ள உங்க உங்களுக்கு அந்த மாதிரி டிவியில அந்த இடத்துல இருக்கீங்க, கம்யூனிகேஷன் எல்லாம் வந்து அண்ணாமலையாருக்கு தீபம் ஏத்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டு அண்ணாமலையாரை மனசுல நினைச்சு அந்த தீபத்தை மைண்ட்ல வந்து வேண்டிட்டு வேண்டிட்டு நீங்க வீட்டுல வந்து என்ன பண்ணலாம், அதுக்கான தீபத்தை வந்து நீங்க ஏத்தி நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்ப தீபம், இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து ரொம்ப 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 சிறப்பு. இது கார்த்தால ஏத்தலாமா, ஈவினிங் மட்டும்தான் ஏத்தலாமான்னா, கார்த்தாலையும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்க முடியறவங்க நீங்க ஏத்துனீங்கன்னா சித்தர்களோட அனுக்கிரகம் நிறைய கிடைக்கும். அதுல அது அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. சித்தர்களோட அனுக்கிரகம் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து தீபம் ஏத்திட்டு வருது. கார்த்திகை தீபம் எப்பவுமே இயற்கையா மாலையில ஏத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்க இதை பண்ணும் பொழுது அனைத்து தெய்வ கடாட்சங்களும் உங்களுக்கு உங்க வீட்டுக்கு தேடி வரும். இந்த தீபத்துல இத்தனை விஷயங்கள் இருக்குதா? கண்டிப்பா இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளேயே அத்தனை காரிய சித்திகளும் நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த கார்த்திகை தீபத்துல இருக்குது. ஆஹ் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஹ் கார்த்திகை தீபம் ஏத்துங்க நீங்க. இது அனைவரும் ஏத்தி மகிழ்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் அனைத்து காரியங்களும் சித்தியாகட்டும்.
அருளும் பொருளும் பெருகட்டும்.